அவளுக்கு எப்படிடா சச்சின் உனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு? என் மேல எந்த தப்புமே கிடையாதுல்ல. நான் அவளுக்கு உண்மையா தானே இருந்தேன். ஆனா ஏன் அதே அவளால எனக்கு அப்படி இருக்க முடியல. காலேஜ் படிக்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், லவ் எல்லாம் பண்ணிடாதீங்கடா கஷ்டப்பட்டுருவீங்கன்னு. அப்போ புரியல, காரணமே இல்லாம எதுக்குடா நம்மளை விட்டுட்டு போறான்னு இருக்கு.
ஓட்ட போட்ட மூங்கில் அது பாட்டு பாடக்கூடும், நெஞ்சில் ஓட்ட போட்ட பின்னும் மனம் ஒன்ன பத்தி பாடும். உந்து போனதாரு ஒரு நந்தவன தேரு, நம்பிருந்து புறம்பாரு அவ பூ இல்ல நாரு.
டே அறிவில்லாதவனே.
சொல்லுங்க அறிவு கொழுந்து.
என்னடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்குடா எல்லாத்தையும் தூக்கி வீசிக்கிட்டு இருக்க?
அட போப்பா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. இப்போ இதுல பாப்போம்.
என்ன ஆச்சு இந்த பைத்தியக்காரனுக்கு?
சாமி சாப்பிட்டுட்டியா கண்ணு?
ஏம்மா வேகமா கொண்டு வா.
இந்த சாமி உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடு.
அடியே, என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா மொத்த குடும்பத்துக்கும்?
என்னங்க? ஏங்க?
ஏண்டி தட்டுல வச்ச ரெண்டு சப்பாத்தியே என்னால சாப்பிட முடியல, எதுக்கு கடையா வைக்க போறீங்க?
ஐயே, உங்களுக்கு முடியலன்னா என் புள்ள சாப்பிடுறத கண்ணு வைக்காதீங்கங்க.
ஏண்டி விளையாடாதீங்க, உன் புள்ள சாப்பிடவா செய்யலாம். ஒண்ணு ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கிட்டு தூக்கி வீசிக்கிட்டு இருக்காண்டி சப்பாத்திய.
இந்த ஆள் ஒண்ணு, நானே ஒரு சப்பாத்திலையும் தெரியலன்னு கவலையில இருக்கேன்.
கண்ணே நல்ல வல்லு வதக்குன அள்ளி தின்னு.
ம்ம். இம்மா என்னம்மா நீ சப்பாத்தி போடுற? ஒரு சப்பாத்திலேயே அந்த புள்ள முகம் தெரிய மாட்டேங்குது.
எது?
எந்த பிள்ளை சாமி?
ம் அம்மா அந்த தண்ணி எடுங்களேன்.
தோ கொண்டு வர சாமி.
என்னடா யார பத்திடா பேசிக்கிட்டு இருக்க?
ஏம்மா தண்ணி.
தோ தோ கொண்டு வந்துட்டேன்டி தங்கம்.
என்ன இதுலயும் தெரியல.
டேய் டேய் என்னடா பண்ற? ஏண்டா இன்னி ஒரு மாசத்துக்கு நீ இதெல்லாம் திங்கணும்.
ஏன் கண்ணு சப்பாத்தி சாஃப்டா இல்லையா? அம்மா வேணும்னா நல்லா சாஃப்டா போட்டு கொண்டு வரட்டா?
இந்தா இந்தாடி, கொன்னுட்ட உன்னை இதோட மரியாதை உள்ள போயிடு.
ஏங்க? அட போங்க.
என்னடா ஒரு மாதிரி முகத்தை தினுசா வச்சுக்கிட்டு இருக்க?
இந்த பொம்மை கண்ணாடி வேற நம்ம உயிரை வாங்குது.
சொல்றியா என்னடா இப்ப?
இந்த படத்துல எல்லாம் லவ் பண்றாங்கன்னா சாப்பிட உட்காரும்போது தட்டுல அந்த புள்ள முகம் தெரியும். வேற சாப்பாடு தண்ணின்னு எதுல கண்டாலும் அந்த பிள்ளைங்க முகம் தான் தெரியும்.
அதுக்கு
எனக்கு மட்டும் ஒரு சப்பாத்தில கூட அந்த பொண்ணு முகம் தெரிய மாட்டேங்குதுப்பா. அப்ப நான் அந்த பிள்ளைய உண்மையா லவ் பண்ணலையா?
எந்த பிள்ளைடா?
ஐயோ அதான்ப்பா அந்த பிள்ளை. ஐ போன் வந்துருச்சு.
டேய் யாரா இருக்கும்?
எம்மா என்னம்மா வேணும் உங்களுக்கு?
சார், நாங்கள் பெஸ்டேஜ்லேருந்து கால் பண்ணுறோம்.
எம்மா இதோட நீ காலையில இருந்து எனக்கு நூறாவது கால் பண்ற. என்னம்மா வேணும் உனக்கு?
சார், ஒரு டைம் எங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க சார்.
எம்மா உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு எந்த பொருளும் வேண்டாம் தாயே. இந்த மாதிரி அடிக்கடி போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றது நிறுத்து.
ஓகே சார், இப்போ ஏதோ டென்ஷனில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கால் பண்ணுறேன்.
ச்சே, நானே போன் வந்ததும் ஆர்வத்துல கோப்புவா இருக்கும்னு நினைச்சு ஓடி வந்தேன். இந்த மாதிரி கம்பெனி காலே நூறு வருது. அவன் எங்க இருந்து கால் பண்ண போறா? நாம தான் மனசுல அதிகமா ஆசையை வளர்த்துக்கிட்டோமோ? ஹொடங், இந்த பெஸ்டேஜ் தொல்லை தாங்க முடியல. இந்த நம்பர்ல திட்டிட்டோம்னா அடுத்து புது நம்பர்ல இருந்து வருது போல் இருக்கு. அண்ணா
ஹலோ.
ஏ என்னமா வேணும் உனக்கு? அறிவு இருக்கா உனக்கு? நம்பர் இருந்தா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கால் பண்ணிருவியா? உன்னால என் தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு. ஒரு ஆம்பளை பையனை கூட பார்க்காம என்ன அழ வைக்கிறல்ல நீ?
ஐயோ சாரி.
என்ன வாய்ஸ் வேற மாதிரி இருக்கு? ஹலோ,
சாரி, நான் தெரியாம கால் பண்ணிட்டேன்.
கோப்போ?
நான் வைக்கிறேன்.
ஏன் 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 கோப்போ? ஐயோ முட்டாள், கால் பண்ணது நம்மாலு போல் இருக்குடா. ச்சே, அவளை பேச விடாம என்னென்னவோ நானே உளறி கொட்டிட்டேனே. காலை வேற கட் பண்ணிட்டா. ச்சே, சிக்னல் வேற இந்த நேரம் பார்த்து கிடைக்க மாட்டேங்குது. கால் கூட பேச வேணாம், வாட்ஸ்அப்புல ஹலோ சொன்னா அது போதுமே. ஆனா இப்போ ரெண்டுத்துக்கும் வழி இல்லாம போறனால எனக்கு இங்க மண்டக்காயுதே. காலும் போகாம சிக்னல் கிடைக்காம சதி பண்ணுதே.
என்ன ஏதோ போனை பேச போறேன்னு அவசரமா ஓடியாந்தான், இப்ப மேல உட்கார்ந்து கத்திட்டு கிடக்கான். டேய் டேய் மவனே.
யாரு பிச்சை மகனா? என்னதே?
டேய் விழுந்துடாம இறங்கி வாடா.
இந்த பத்து ரூபா கண்ணாடி வேற. நானே இந்த பிள்ளை போன் பண்ணிச்சு திரும்ப லைன் கிடைக்க மாட்டேங்குதேன்னு இருக்கேன். இதுல இவர் வேற இறங்கி வாடா ஏறி போடான்னு.
டேய்
என்னையா
எது?
என்னப்பா?
கீழே வாடா இறங்கி.
இந்த அப்பங்காரனுங்களுக்கு பிள்ளைங்களுக்கு லவ் வந்தா எப்படிதான் தெரியும் தெரியல. மூக்கு வேர்த்த மாதிரி பின்னாடியே வந்துடுறாங்க. இந்த ஆள் இப்ப கூப்பிட்டு வச்சு கீழே என்னெல்லாம் கேள்வி கேட்க போதோ. என் நேரம் அவளுக்கு எப்படியாவது லைன் போட்டு பிக்கப் பண்ணி வீட்டுக்கு மருமகளா தூக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா.
டேய்
யோ வரையா பத்து ரூபா கண்ணாடி சும்மா நொய்யு நொய்யின்னு. எப்பா எப்பா கொஞ்சமாவது எஸ்சி என்எஸ்சி இருக்காப்பா உனக்கு?
எது
சென்ஸுப்பா? ஒரு பெத்த அப்பனை பார்த்து நேரடியா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காயா அப்படின்னு கேட்க முடியுமா? அதான் ஸ்பெல்லிங் விட்டு சொன்னேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் இந்த மகனே, போனை தூக்கிட்டு மந்திரிச்சு விட்ட மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கியே, யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க?
பிச்சை மகனே, நான் லவ் பண்றேன்.
லவ் பண்றியா? யாருடா பண்ற?
ஒரு பொண்ண.
ஏன்டா எங்க அப்பன் பேரனே பிள்ளைய தான் லவ் பண்ணுவாங்க, வேற ஆம்பளைய லவ் பண்ணுவாங்க. யாருடா அது?
அட எங்க தாத்தா மகனே.
என்னடா?
எப்பா அந்த பிள்ளைகிட்ட எப்படியாவது போனை பேசி கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா லைன் கிடைக்க மாட்டேங்குதுப்பா. மினி பிச்சை எங்க உன் போனை கொடு, உன் போன்ல இருந்து அந்த பிள்ளைக்கு ட்ரை பண்ணி பாப்போம்.
டேய் அதெல்லாம் இருக்கட்டும், முத அந்த பிள்ளை நம்ம வசதிக்கு இருக்குமா? நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கொஞ்சமாவது ஈக்குவலா இருக்கணும். அப்பதான் வெளிய உள்ள ஆளு நம்மள மதிக்கும்.
மதிக்குதோ மிதிக்குதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு. நான் கட்டினா கூட அந்த பிள்ளைய தான் கட்டுவேன்னு முடிவு பண்ணிருக்கேன் சின்ன பிச்சை.
டேய் நீ சொல்றத பார்த்தா அந்த பிள்ளை வசதியில குறைவோ?
அட சின்ன பிச்சை, எதுக்கு பணம் பணம்னு ஒரு மாதிரி அலையிற? அதான் நம்ம கிட்ட அவ்வளவு இருக்குல்ல, அந்த பிள்ளை கிட்ட இருந்தா என்ன இல்லனா என்ன?
டேய்
என்ன பிச்சை திடீர்னு வில்லன் வாய்ஸ் எடுக்கிற?
தொலைச்சிருவோம் உன்னை.
அட ஏன்பா, நான் என்ன பத்து வயசு பாப்பாவா? நீ தொலைச்சா எனக்கு வீட்டுக்கு வர தெரியாது.
டேய் நக்கல் அடிக்கிறியா? நம்ம வீட்டு வசதிக்கு ஏத்த போல பிள்ளையா இருந்தா பாரு, இல்ல இதோட மறந்துட்டு வேலைய பாரு. இந்த பிச்சை பெருமாள் தகுதிக்கு ஒண்ணு இல்லாத பிள்ளைய மருமகளா ஏத்துக்க சொல்றியா?
எப்பா சும்மா இருப்பா, சிரிச்சிட கிரிச்சிட போறேன். நீ ஏன் பர்மா பசார்ல பத்து ரூபா கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டு சுத்துற? இதெல்லாம் நீ சம்பாதிச்சது ஒண்ணும் இல்லல்ல, எங்க தாத்தா எனக்காக சேர்த்து வச்சுட்டு போனது தானே. அதனால சின்ன பிச்சை.
டேய் என்னடா மதிக்காம போற? என்ன இது, அப்பனு தரக்குறைவா மரியாதை இல்லாம பேசிட்டு போறான்? யாராவது பாத்துட்டாங்களா? ம், நல்ல வேலைக்கு யாரும் பாக்கல.
சத்யா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். Will you marry me?
இல்ல முடியாது. இப்படி கேக்குறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது? எனக்கு துரோகம் பண்ணி இன்னொரு பொண்ணு கூட போயிட்டு இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறதுக்கு உனக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு?
என்ன சந்தேகப்படுறியா நீ? உன்கிட்ட நான் அப்படி இல்லைன்னு எவ்வளவோ டைம் ப்ரூவ் பண்ணிட்டேன்.
சீ, நடிக்காத.
இங்க பாரு, நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன்.
நீ என்ன எனக்கு வாய்ப்பு கொடுக்கறது? நீ எனக்கு துரோகம் பண்ண வந்தா. நீ எனக்கு வேணாம், வேணவே வேணாம்.
நல்லா யோசிச்சுதான் சொல்றியா?
நல்லா யோசிச்சுதான் சொல்றேன். இனி எப்பவும் என் முகத்துக்கு முன்னாடி வந்துடாத. உன்னை நான் எப்பவும் பார்க்கவே விரும்பல.
இதுக்கு மேல என்னால உன்கிட்ட கெஞ்ச முடியாதுடி. ஆனா ஒண்ணு சொல்றேன், இப்ப நீ என்ன வேணான்னு முடிவு எடுத்துட்டேனா அதுக்கப்புறம் நீ எப்ப தேடினாலும் நான் கிடைக்க மாட்டேன்.
இப்படி ஒருத்தவனை நான் தேடுவேன்னு நினைக்கிறியா?
ரொம்ப தப்பு பண்ற சத்யா. இந்த சந்தேக புத்தி உன்னை எங்க கொண்டு நிறுத்தணும்னு உனக்கே தெரியாது.
எல்லாம் கனவா? கொஞ்ச நேரத்துல எல்லாம் உண்மையாதான் நடக்குதுன்னு நல்லா பயந்துட்டேன். ஆனா ஏன் ஏன் இப்படி ஒரு கனவு? நான் ஏன் அவன்கிட்ட நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லணும்? அவனும் உனக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு, இப்ப விட்டுட்டேனா வேற எப்பவும் நான் உனக்கு கிடைக்க மாட்டேன்னு ஏன் சொல்றான்? கனவுல வரேன்னு சொன்னா நான் கூட அவன் கனவுல வந்து சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தா இப்படியெல்லாம் சண்டை போட்டு பிரியறது மாதிரி கனவு வருது. இப்படியெல்லாம் எப்பவும் வந்தது கிடையாதே, ஏன் இப்படி வரணும்? ஒரே குழப்பமா இருக்கு. அவன் எனக்கு என்ன துரோகம் பண்ண போறான்? அப்படிப்பட்ட ஆளெல்லாமும் அவன் கிடையாதுல்ல. ஆனா நான் ஏன் நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லணும்? ஐயோ மண்டை பிச்சுக்குது. இப்போ என்ன பண்றது?
ஹலோ
காயத்ரி,
மென்டல், எதுக்குடி கத்துற? உயிர் போகிறோம் போல இருக்கு.
காயத்ரி பயந்துட்டியா?
வேற பின்ன, அடுத்த ராத்திரிக்கு பேயை விட மோசமா கத்துனா பயப்படாம. நீ கத்துன கத்துக்கு நெஞ்சு வாய் வழியால வெளில வந்து விழுந்துரும் போல் இருக்கு.
சரி சரி, முக்கியமான விஷயம் சொல்லணும்னு கால் பண்ண, நீ தூங்கு.
சொல்லுடி, என்ன விஷயம்?
இல்ல இல்ல, நீ தூங்கு.
ஹே மென்டல், சொல்லுடி, இல்லைன்னா தலை வெடிச்சிரும்.
நீதான் பேரை சொன்னவே கத்துறியே.
கத்தலடி, சொல்லு.
இப்படி மூஞ்சி உருன்னு வச்சுட்டு கேட்டா எனக்கு எப்படி சொல்ல வரும்?
ம் சரிம்மா தாயே, சொல்லு.
காயத்ரி, அது வந்து அது வந்து அது வந்து
எவ்வளவு நேரத்துக்குடி ஒரே இடத்துல வந்து வந்துன்னு ஏன் அதுக்கு மேல வாய் வரமாட்டேங்குதோ?
போடி, நான் போறேன், நீ திட்டிட்டே இருக்க.
ஷோபா, யாராவது கல்லை கொண்டு மண்டையில எரிஞ்சிட்டாங்களான்னு தெரியல, எப்படி ராத்திரி நேரத்துக்கு உயிரை வாங்கிட்டு இருக்கா. ஏண்டி நல்லா தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி விட்டுட்டு கொடுமை பண்ணாத, விஷயத்துக்கு வா.
காயத்ரி, உனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? கனவெல்லாம் தப்பு தப்பா வருதுடி, எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா?
கனவெல்லாம் பிடிச்ச மாதிரி வரேன்னு சொல்லிட்டாடி வரும். ஒரு கனவு கண்டதுக்கா இந்த ராத்திரியில இந்த பாடு படுத்துற? நான் கூட எங்க உன்கிட்ட மொபைல் இருக்கிறது வீட்டுல தெரிஞ்சிருச்சோன்னு நினைச்சிட்டேன். அப்படி என்னதான் கனவு வந்து தொலைஞ்சது சொல்ல?
விஜய் எனக்கு என்னவோ துரோகம் பண்ணிட்ட மாதிரி கனவு வருதுடி.
அதானே, இப்படி வரலனா தான் அது செய்யும். உன் புத்திக்கு ஏத்த மாதிரி தானே வருது, அப்புறம் என்ன?
விளையாடாதடி.
எது நல்ல மனசாட்சியை தொட்டு சொல்லு. நானாடி இந்த நேரத்துக்கு போனை போட்டுக்கிட்டு உன்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்க?
ஆனா எனக்கு ஏன்டி அப்படி கனவு வருது?
நல்ல கேள்வி. கனவு வர்றது அவளுக்கு, ஆனா கேள்வி எங்கேயோ இருக்கு, எனக்கு போனை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா பாரு. அடியே, காலையில காலேஜ் இருக்குடி, போய் தூங்கு போ.
ஆஹா இல்லடி, மனசெல்லாம் என்னவோ ஒரு மாதிரி இருக்கு, எப்படி தூக்கம் வரும்? ஏன் காயத்ரி இப்படி கனவு வந்துச்சு எனக்கு?
ஆனா ஒண்ணு, இந்த பிறவில தான் இப்படி பிறந்து தொலைஞ்சிட்டேன். அடுத்த பிறவிலையாவது இந்த லவ் பண்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டாவே பிறக்க கூடாது.
ஆ சொல்லு காயத்ரி.
ஜன்னலை மூடி வச்சிருக்கியா?
ஆமா.
அதை திறந்து வச்சுட்டு தூங்கு, தூக்கம் வரும்.
என்னடி லூசு மாதிரி பேசுற? ஆட்டோ கண்ணாடி திருப்புனா வண்டி ஓடுன்ற மாதிரி.
இங்க பாரு, பக்கத்து தெருல இருக்கின்ற தைரியத்துல பேசாத. தூக்கம் போனா போதுன்னு எழுந்து வந்து தலையிலையும் நறுக்கு நறுக்குன்னு கொட்டிட்டு வந்துருவேன். சொல்றது செய்டி, போன் அமர்த்திட்டு படு. வந்துட்டா காலையில காலேஜ் இருக்கா, இப்ப எழுந்து புலம்பிட்டு இருக்கா.
ஜன்னலை திறந்தா எப்படி எல்லாம் சரியா போகும்? சரியான லூசு காயத்ரி. ஒருவேளை ஏதோ ஒரு பொண்ணை பத்தி யோசிச்சுட்டு இருந்தனே, அதனால இப்படி எல்லாம் வந்திருக்குமோ? கனவு தானே அப்படின்னு ஈஸியாவும் விட முடியல.
ஹோய், என்னடி தூங்காம இருக்க? வழக்கம் போல என் மேல சந்தேகமா? மக்கு, என்ன எப்போதாண்டி முழுசா நம்புவ?
இல்ல
போய் நிம்மதியா படுத்து தூங்குடி.
இல்ல அது ச்சே, ஒருவேளை நாம தான் தேவையில்லாம எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோமோ? கனவு தானே, அவனை பத்தி எனக்கு தெரியாதா? அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிட மாட்டான்.
எனக்கு பிடிச்சவனே, என் நெஞ்சில் தீய விதைச்சவனே, என் கண்ணுக்குள்ள நுழைஞ்சு சிந்தையில செதஞ்சு போன.
கடவுளே, என் பிள்ளைய பின்தொடர்ந்த கெட்டதெல்லாம் இதோட ஓடி போயிடணும் சாமி. ராஜா, வெண்பா ரெண்டு பேரும் உள்ள போங்க.
மாப்பிள்ள உடம்பு இப்ப சௌக்கியம் தானே, வலி ஒண்ணும் இல்லல்ல?
ஆ, இப்போதைக்கு உடம்புல ஏற்பட்ட வலியெல்லாம் என்னவோ சரியா போச்சு. மனசுல ஏற்பட்ட வலிதான் சரியாகுமான்னு தெரியல.
என்ன மாப்பிள்ள குத்துவாக்கு பேசுறீங்கன்னு நல்லா தெரியுது.
அட, குத்து வாக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நேரடியா தான் சொல்றேன்.
இப்படி சங்கடமா எடுத்துக்கிட்டா எப்படி மாப்பிள்ள? நீங்க அப்படியே ஹாஸ்பிட்டல்ல கிடக்கும்போது வீட்டுல என்ன விசேஷம் நடத்தணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா? அதுவும் உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்ன பிறகுதானே நாங்க ஹாஸ்பிட்டலை விட்டு எட்டையே நகர்ந்தோம்.
நான் வருத்தப்படுறதுக்கு காரணம் நீங்க என் கூட இல்லைன்றதுக்காக இல்ல. நான் அவ்வளவு சொல்லியும் திரும்ப கல்யாணத்தை அந்த திரு கூட தான் நடத்த பாத்திருக்கீங்க பாத்தீங்களா?
அதான் உங்க அக்கா மக்கா அந்த மாப்பிள்ளை என்ன கல்யாணமே நடக்காதபடியெல்லாம் ஆக்கிட்டா. ஊரே சிரிக்கும்படியா அதான் நீங்க எல்லாரும் பார்த்து வச்ச அந்த பையன் கூடயே ஓடி என் மூஞ்சில கரிய பூசிட்டால. கல்யாணமும் நின்று போச்சு, மான மரியாதை எல்லாத்தையும் சேர்த்துல வாங்கிட்டா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மூஞ்சில துப்பாத ஒரு குறைதான்.
இதெல்லாம் நீங்களா உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டது. நாங்க தான் அவ்வளவு சொன்னமே, அவ மனசுல கார்த்திக் தான் இருக்கானா, அவளை கட்டாயப்படுத்தாதீங்க, அவளை விட்டுருங்கன்னு. நீங்க அடிச்சு புடிச்சு கல்யாணம் பண்ண பாத்திருக்கீங்க. அதனால அவ வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா.
அதானே என்னைக்கு உங்க அக்கா பிள்ளைங்களை விட்டு கொடுத்துருக்கீங்க?
அவ உங்களுக்கும் பொண்ணுன்றதை மறந்துட்டு பேசாதீங்க.
ம் பொண்ணு நானே எப்படா இந்த கல்யாணத்தை முடிச்சு தலைமுழுகலான் இருக்கேன் ஒரே அடியா. ஆனா ஒத்த கால்ல நின்னாச்சும் அவன் நினைச்சதை நடத்தி காமிச்சிட்டால. ஊர் அவ்வளவுக்கும் தெரிஞ்சு போயாச்சு, வேற வழி இல்லாம தட்டையும் மாத்தியாச்சு. ஆனா ஒண்ணு, கல்யாணம் முடிச்சு கொடுத்த கையோட அப்பன்ற உறவையே அறுத்துக்கணும்ல இருக்கேன்.
என்ன மாமா பேசுறீங்க? இவ்வளவு வயசாகியும் புத்தி இல்லாத மாதிரி. ஒரு விஷயம் தான் புரியல, அப்படி ரேணுவை கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எதுதான் தடுக்குது?
என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? அவனே சொல்லிக்க யாரும் இல்லாத வெறுமைய. நீங்க வேணும்னா பேச்சுக்கு சொல்லிக்கலாம், அவனுக்கு அண்ணன் அண்ணின்னு நாங்க இருக்கோன்னு.
ம், மாறவே மாட்டீங்கல்ல?
ஹம் என்னெல்லாம் மாத்த நினைக்காதீங்க மாப்பிள்ள. ஒரு வழியில அந்த பையன் நீங்க பார்த்த பையன்றனால அந்த பையனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாம். அவனுக்கு தனக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்ல. அப்படிப்பட்டவன் தான் என் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறான்ற போது எப்படி எனக்கு சந்தோஷம் இருக்கும்? எதுவும் கோச்சுக்காதீங்க, உடம்ப பாத்துக்கோங்க, நான் வரேன்.
இதுல புடு புடு சாப்பாடு, சாம்பார், ரசம் இருக்கு. நீ என்ன சாப்பிட போத? எது இது நான் சாப்பிடணுமா உனக்கு? அப்புறம் இதுல நான் உனக்கு சப்பாத்தி போட்டு தாரேன். உனக்கு எவ்வளவு சப்பாத்தி வேணும்? நீ சப்பாத்தி எல்லாம் போட வேண்டாமா, அதான் ஏற்கனவே இவ்ளோ சமைச்சது இருக்குல்ல, அது போதும். ரொம்ப நேரத்துக்கு மண்ணுல இருந்து விளையாடிக்கிட்டு இருக்க, போதும் எழுந்திரி. இல்ல, நான் உனக்கு புடு புடு நிறைய சப்பாத்தி போட்டு தாரேன். நீ இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஹேய் மண்ணுடி அது, எழுந்திரி போதும் சரி. அம்மா. ஹேய் அருந்த வாலே, எதுக்குடி அடிச்ச இப்போ? நான் கஷ்டப்பட்டு புடு புடு சாப்பாடு செஞ்சா உனக்கு மண்ணு மாதிரி இருக்கா? அது மண்ணு தானடி, வேற மண்ணு மண்ணுன்னு தானே சொல்லுவாங்க. ஹேய் ஏய் ஏய், இப்போ எதுக்குடி அத கையில எடுக்கற? சரி சரி ஒத்துக்கிறேன், அது சாப்பாடு தான். அப்போ நீ சொன்னல இதுக்கு முன்ன மண்ணு மண்ணுன்னு. இல்லம்மா தெரியாம சொல்லிட்டேன், அது சாப்பாடு தான். எதையாவது எடுத்து அடிச்சிடாத திரும்ப. அப்போ நான் இது எல்லாத்தையும் சமைச்சிட்டு உனக்கு ஊட்டி விடுவேன். நீ எல்லாத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிடணும். இது எல்லாத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிட்டேன்னா அப்புறம் நாளைக்கு நான் ஹாஸ்பிடல்ல தான் படுக்கணும். நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஆ, நீ தானே நல்லா கூட்டிட்டு போவியே. நான் இவ்ளோ புடு புடு சாப்பாடு செஞ்சிருக்கேன், இப்பதெல்லாம் வேஸ்ட் போகட பேட் கேர்ள். ஏண்டி கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுறியா? இந்த மண்ணு திங்களனாவாடி இப்படி சண்டை போடுற? நான் சமைச்சது நீ சாப்பிடலல்ல, இனி நீ குடுக்கிற எதையும் நானும் சாப்பிட மாட்டேன். சாப்பிடலன்னா போ, வேற நான் மதர் கிட்ட நல்லா மாட்டி விடுவேன். நானும் மாட்டி விடுவேன். ஆ, நீ என்ன மாட்டி விடுவ? நீ நான் செஞ்ச புடு புடு சாப்பாடு சாப்பிடலனா நீ என்ன குளிக்க ஊத்தமில்ல அடிச்சல்ல, அப்புறம் எனக்கு இருந்த ஸ்நாக்ஸ் திருடி தின்னல. ஹே, அது நீ தானடி கொடுத்த? நான் சொல்லுவேன், நீ என்ன குளிக்க ஊத்தமில்ல அடிச்சி என் என் ஸ்நாக்ஸ் எல்லாம் திருடி சாப்பிட்டேன்னு சொல்லுவேன். ச்சே, உன்கிட்ட வந்து எப்படி சிக்கியிருக்கேன் பாரு நானு. இப்போ என்னடி இதெல்லாம் சாப்பிடணும் உனக்கு, அவ்வளவுதானே? போதுமா? சாப்பாடு டேஸ்டா இருந்துச்சா? ஹம், நல்லா இருந்துச்சு. போதுமா? எழுந்திரி மண்ணுல இருந்து. அழாத, உனக்கு உடம்பு சரியில்லையா? நான் உனக்கு ஊசி போட்டு விடுறேன், அப்புறம் உனக்கு உடம்பு சரியா போகிற, ஓகேவா? இது அதுக்கு நீ ஊசி போட்டு விட போறியா? உன்னையவே நான் எப்படிடா இப்போ ஹாஸ்பிடல் கிளப்பி கூட்டிட்டு போறதுன்னு தெரியாம இருக்கேன். இதுல இவ அந்த பொம்மைக்கு ஊசி போட்டு விட போறாளாம். இப்போ நான் தான் டாக்டர், ஓகேவா? ஆமா, நீ மம்மெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுறியா? அப்போதானே உனக்கு உடம்பு நல்லா இருக்கும். இதெல்லாம் இவளே ஒழுங்கா பண்ண மாட்டா, இதெல்லாம் பொம்மைக்கு லெசன் எடுக்கிறா. அந்த பொம்மைக்கு மட்டும் ஓட முடிஞ்சதுன்னா இந்நேரம் ஏதாவது கடலா பார்த்து தற்கொலை பண்ணிருக்கோம். அந்த பாடு படுத்தி எடுக்கிறா. ஆனா இப்போ இவளை எப்படி சமாதானப்படுத்தி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது? சொன்னா வேற வரமாட்டா. நீ நல்ல பிள்ளை தானே, இந்த ஆனா மாதிரி பேட் கேர்ள் இல்ல தானே? ஹே, எதுக்குடி வந்தது வராததுமா என்ன வம்பு இழுக்கிற?
ம், ஆனா அவகிட்ட கத்தாத, அப்புறம் மொத்த பிளானும் சொதப்பல் தான்.
இப்போ எதுக்கு நீ என்ன திட்டுன? ஐயோ, உன்னதான்.
உன்னோட கியூட் ஸ்மைல் எல்லாம் யாரும் இங்க கேட்கல.
ஆனா கோவப்படாத, கூல் டவுன்.
ஆனா
ம், என்ன ஆனான்னு பேரு சொல்லி பாசமாலாம் கூப்பிடுறா?
ஹா, என்ன ஜெரி? நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லட்டா?
ம், சொல்லுடி.
அப்போ இங்க உட்காரு. என்னடி? இனி நீ வந்து இப்படி நான் ரூம்ல தனியா இருக்கும்ல, சிரிக்காத, ஓகேவா? பயமா இருக்கு.
ஏசப்பா,
என்னடி நீ மெதுவா உட்காருன்னெல்லாம் சொல்லி கலாய்க்கிறியா? ஆள பாரு, சிரிச்சா பயமா இருக்கான். அப்படிதாண்டி சிரிப்பேன், என்ன பண்ணுவ? நீ பயப்படாத பிங்கு, நம்ம மதர் கிட்ட சொல்லிடலாம். மதர் கிட்ட சொல்வியா? என்ன சொல்வ மதர் கிட்ட? இந்த ஆனா வந்து எப்போ பாரு என்ன திட்டிட்டே இருக்கா சொல்லுவேன். அடியே, நான் எப்படி உன்னை திட்டினேன்? சரி சரி, அதெல்லாம் விடு. மதர் கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா? Friends, okay? இந்த குட்டி கத்திரிக்காய் வேற ஓவரா பண்றாளே.
நான் ஒன்னும் உன் கூட எல்லாம் ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன். நீ பேட் கேர்ள்.
ஹோ, நீ என்கிட்ட அப்ப பேச மாட்டியா?
காது கேட்காத உனக்கு? இப்போதானே சொன்னேன், பேச மாட்டேன் பேச மாட்டேன், இங்க இருந்து போ.
ஹோ, சரி சரி, நான் போறேன்பா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. சொல்ல போனா நான் இப்ப ஹோம்ல இருந்து வெளியே போக போறேன். யாரையாவது துணைக்கு கூட்டிட்டு போலான்னு பாத்துட்டு இருந்தேன். நீ வேற ரொம்ப கத்துற, அதனால நான் ஏஞ்சல் இல்ல மீராவை கூட்டிட்டு போய்க்கிறேன். நீ இங்கே இரு, ஓகேவா?
ஆனா ஆனா
என்ன உனக்கு? நான் வெளியே போறேன்னு சொல்றேன்ல, எதுக்கு என்ன தடுத்து நிறுத்திட்டு இருக்க? நாங்க ஜாலியா வெளியே போயிட்டு வருவோம். ம், நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன், ஓகேவா?
ஆனா
ஐயோ, என்னடி ஆனாக்கு எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்க?
நீ தனியாவா வெளிய போற?
ஆ, ஆமா.
அச்சச்சோ, நீ தனியா வெளிய போனா அது உனக்கு பாதுகாப்பு இல்ல. உன் கூட துணைக்கு நான் வரேன், நீ கவலைப்படாத, ஓகேவா?
முட்டி அளவுக்கு கூட இருக்க மாட்டா எனக்கு, இவ பாதுகாப்புக்கு வரலாம். வா வா, வழிக்கு வா. நிஜமா தான் சொல்றியா?
ஆமா, நீ தனியா வெளிய போய் தொலைஞ்சிட்டேனா அப்புறம் நீ இங்க வர கஷ்டப்படுவல. அதான் நான் உன் கூட வரேன், நீ கவலைப்படாத.
ஆமா ஆமா, பெரிய மனுஷி, எப்படியோ ஒத்துக்கிட்டியே, அது போதும். ஆ, போலாமா?
ஆ, போலாமே.
அடடே, எங்கேயோ கிளம்பிட்ட போல இருக்கு.
மதர், ஆனா இருக்குல்ல?
ஆமா.
ஆனா வெளிய போறே. அதான் நான் ஆனாக்கு
பாதுகாப்பா ஆனா கூட போயிட்டு வரேன். அடடே, ஆனாக்கு பாதுகாப்பா போற அளவுக்கு நீங்க அவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துட்டீங்களா? ஆமா, வேற ஆனா பாவம் தானே, தனியா போனா வழி தெரியாம எங்கேயும் தொலைஞ்சு போயிடுவா. பாருங்க மதுரை நிலைமைய, எப்படி எல்லாம் போய் சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்குன்னு. ஆனா பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வா என்ன. Okay mother. Mother, நான் ஆனாவை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வரேன். சரிம்மா. காயத்ரி, பஸ் வருதுன்னு நினைக்கிறேன். யாழினி, அம்மா மொத மொத காலேஜுக்கு வேலைக்கு போற படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க, நீ கொஞ்சம் அனுசரிச்சு இருந்துக்க என்ன? ஆ சரிம்மா. அக்கா, நீ வேலை பார்க்குற காலேஜ்லேயே நானும் படிச்சு முடிச்சதும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்க்கா. அதுக்கு என்ன கோப்பு, ஆனால் நீ அதுக்கு இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. மொத படி, அதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். அதான் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன்ல. யாழினி, பஸ்ஸு வருதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்னோடவே வரலாம்லம்மா, போகிற வழியில தானே மார்க்கெட். இல்லை யாழினி, இந்த பஸ்ஸு மார்க்கெட் போகாது, நீ காலேஜ் போ, நாங்கள் அடுத்து வர பஸ்ஸில் போய்க்கிறோம். சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன். அக்கா ஃபர்ஸ்ட் டே இல்லை, ஆல் the best. சரி நான் வரேன்.
பதினெட்டு வயது இளமத்து மனது ஏங்குது பாய் போட. கண்ணு கொத்தும் இரவு பால் வண்ண நிலவு ஏங்குது உறவாட. கங்கை போலே காவிரி போலே ஆசைகள் ஊறாதா.
அம்மா நான் கூட வரேனே.
இல்லை தெரு வேண்டாம், உனக்கு டியூட்டி இருக்குல்ல, நீ அதை பாரு. எப்பவும் போகிற செக்கப் தானே, நான் போயிட்டு வந்துக்கிறேன்.
இல்லம்மா, பஸ்ல போனா கூட்டமா இருக்கும்.
பரவாயில்ல தெரு, டாக்டரை பார்க்க நேரம் ஆகும்ல, வேற நீ என்னை விட்டுட்டு திரும்ப டியூட்டிக்கு வேற வரணும். நான் பஸ்லேயே போய்க்கிறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா, பார்த்து வேற ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க, ஓகேவா?
ஆ சரிப்பா. அப்புறம் திரு
என்னம்மா?
திரு ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனி அதையும் நினச்சிட்டு நீ குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிறதெல்லாம் வேண்டாம்ப்பா. பாரு, நேற்று குடிச்சிட்டு எங்கேயும் ரோட்ல விழுந்துட்டு இருந்திருக்க. அந்த ஆட்டோக்கார தம்பி செல்வம் தான் உன்னை கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டாரு. இதை கொஞ்சம் நிறுத்திக்கப்பா.
விடுங்கம்மா, நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க.
சொன்னா கேளுப்பா.
விடுங்கன்னு, பஸ் வருதுன்னு நினைக்கிறேன், பார்த்து போயிட்டு வாங்க.
கங்கை போலே காவிரி போலே ஆசைகள் ஊறாதா. சின்ன பொண்ணு செவ்வை கண்ணு
ஹே, ஸ்கேன் ரிப்போர்ட் எங்க இருக்கு? மறந்து வச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க போல.
பால் பழம் கொண்ட பாத்திரம் பக்கம் இருந்திட விருந்திட ஆசை விடுமா.
சும்மா நின்னா மாமன கண்டு தலையண சிரிக்காதா? சூரியன் வந்து சொல்லுன்னு சுட்டா தாமத வெடிக்காதா?